அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 4 பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டில். 2 அட்டாச்சு பாத்ரூம், 2 காமன் பாத்ரூமோடு வந்துடும். வெஸ்டர்ன் டாய்லெட் 3 இருக்குது, ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி எங்களால் ஃபோனை எடுக்க முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. கீழே 2 பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம் வந்துடும். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு 2 வருஷம்தான் ஆகுது கட்டி, புது வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. கார்ப்பரேஷன் வாட்டரும் இருக்குது, போர் வாட்டரும் இருக்குது. வாடகை 16,000 ரூபா வரும். லொக்கேஷன் மதுரை திருப்பாலைக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. மெயின் ரோட்டுக்கும் வீட்டுக்கும் ஒரு 300 மீட்ரு வரும். மாட்டுத்தாவணிக்கு இங்கேருந்து ஒரு 3.5 கிலோமீட்ரு வரும். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வாடகை 16,000 ரூபா. 4 பெட்ரூமோடு இருக்குது வீடு. car parking இருக்குது, வெளியவும் கார் நிப்பாட்டிக்கலாம்.